ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு ஒரு ப்ளவுஸ் ஒன்று கட் பண்ண போகிறோம். அதுக்கு நான் மடித்து போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ கை அளவுக்கு மடித்து போட்டிருக்கேன், கை சுற்றளவுக்கு பத்தலை. அதுக்காக நம்ம இப்போ வந்து இந்த கரபாகத்தை மடித்து நம்ம மடிச்சுக்கிறோம். அதுதான் கரபாகம். இப்போ நம்ம அதை மடித்து போட்டுக்கிறோம். இப்படி மடித்து போட்டோம்னு சொன்னால் நம்மளுக்கு அளவு சுற்றளவு கூட கிடைக்கும் பாருங்கள். இப்போ நான் மடிச்சுக்கிட்டேன், அதே நாலு பாகமாக மடிச்சுக்கிட்டேன். இப்போ நாலாக மடித்து போட்டிருக்கேன். இப்போ கையோட அளவு வந்து நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு அளவு எடுத்துக்கிறோம். நல்லா சுருக்கம் இல்லாமல் நீ விட்டுக்கிட்டு நம்ம அளவு எடுத்துக்கிறணும். இப்போ இது மாதிரி மடித்து போடும்போது பாருங்கள், நம்மளுக்கு எக்ஸ்ட்ராவே கிளாத் இருக்குது பாருங்கள். அதுக்காக தான் சொன்னேன் நான் வந்து இந்த மாதிரி மடித்து போட்டுக்கலான்ட்டு. இப்போ நல்லா கையோட அளவை நல்லா ஷோல்டர்லேருந்து நல்லா நீவி விட்டு நல்லா மடிச்சுக்கிடுவோம். மடிச்சுக்கிட்டு அந்த எந்த இடத்துல ஷோல்டர் ஜாயின் இருக்கோ அந்த அளவுலேருந்து நல்லா நீவி விட்டு நல்லா சுருக்கமெல்லாம் எடுத்து விட்டுருவோம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஆம்கோல் சைடு பாருங்கள், எக்ஸ்ட்ராவே நம்மளுக்கு கிளாத் இருக்காங்க. இது மாதிரி மடித்து போட்டு ஃபஸ்ட்டு நம்ம கையளவை நம்ம எடுத்துக்கிடுவோம். இப்போ நான் அளவு ப்ளவுஸை எடுத்து போட்டுக்கிட்டேன். போட்டு நல்லா அந்த டிசி கட்டியை வச்சு நான் நல்லா அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிட்டேன் பாருங்கள். இப்போ ஷோல்டர் அளவுக்கும் தையலுக்கும் நான் கொஞ்சம் கொஞ்சம் விட்டு மார்க் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஆம்கோல் பக்கம் மார்க் பண்ணுறேன் பாருங்கள். அப்புறம் கையோட சுற்றளவு பிடிப்போம் இல்லையா, அதையும் நம்ம மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ மடி மடித்து தைக்கிறதுக்காக ஒரு லைன் கொடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம த ஷோல்டர் அளவுலேருந்து நம்ம வந்து கையளவுக்கு ஒரு லைன் கொடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கிராஸ் நம்ம எப்படி அளவு எடுக்கிறது அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டேன். இந்த கோடு வந்து நம்ம கை பிடிப்போம் இல்லையா, அதுக்காக ப்ளவுஸோட அளவுலேருந்து. இப்போ நம்ம இப்போ இந்த மாதிரி ஈஸியான மெத்தடில், ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் நான் வந்து உங்களுக்கு கை வெட்டுறது ரொம்பவே ஈஸி, கஷ்டம் இல்லாமல். நாலாக மடித்து போட்டு அப்படியே அளவு எடுத்துக்கிட்டோம். இப்போ நல்லா கையை நல்லா பெரட்டி விட்டு நல்லா நீவி விட்டுக்கிட்டு லைட்டாக அந்த கவர் தட்டுக்காக நான் ஒரு டிசி கட்டியை வச்சு மார்க் பண்ணிக்கிட்டேன் பாருங்கள். இப்போ வந்து கவர் தட்டு வெட்டிக்கிட்டு இருக்கேன். ஃபேன் அடிச்சு ஃபேன் வேறு சுற்றி அதை பெரட்டி விட்றாங்க பாருங்கள். இப்போ நம்ம இறுக்கி பிடிச்சிக்கிட்டோம். இப்போ அந்த சென்டரில் வந்து நம்ம ஒரு அர்க்காத் பண்ணிக்கிறோம். அப்போ அது மாதிரி பண்ணியாச்சு. இப்போ கை நம்மளுக்கு வெட்டியாச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடில் கை வெட்டியாச்சு. இப்போ அது வந்து இந்த சின்னதாக இருக்கிறது வந்து குடஞ்சி வெட்டி இருக்கிறது முன்பக்கம் வரணும், பெருசாக இருக்கிறது பின்பக்கம். அதுக்கப்புறம் அதே நாலாவே மடித்து போட்டு பாருங்கள், நான் அளவு எப்படி எடுக்கிறேன்னு பாருங்கள். அளவு ப்ளவுஸில் இருக்க இந்த ஆம்கோலுக்கும் அந்த ஆம்கோலுக்கும் நல்லா இழுத்து வச்சு நல்லா அளவு எடுத்துக்கிறணும். நல்லா இது இப்போ நம்மளுக்கு இந்த இடத்துல வருது, அந்த இடத்துல கொஞ்சம் மார்க் பண்ணிக்கிட்டு தையலுக்கு கொஞ்சம் விட்டு நம்ம மார்க் பண்ணிக்கிறணும். இப்போ ஸ்கேல் வச்சு ஒரு லைன் கொடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இப்போ அவங்கள கட் பண்ணி எடுத்துருவோம். கட் பாருங்கள், இன்னொரு தடவை டவுட்டுக்காக இன்னொரு தடவை அளந்து பார்த்தாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணிக்கிறோம். கட் பண்ணிவிட்டு அப்படியே இந்த கிளாத்தை எடுத்து போட்டு இது மாதிரி நம்ம மடித்து போட்டோம்னா கொஞ்சம் நம்ம வந்து எதுக்காக இந்த பாருங்கள், ஒரு கிளாத் ஏற்றிருக்கு, ஒரு கிளாத் இறங்கியிருக்கு பாருங்கள். பின்பக்க அளவுக்கு சின்னதாக இருக்கலாம். அப்படியே நம்ம முன்பக்க அளவுக்கு கொஞ்சம் பெருசாக இருந்தால் அந்த கிராஸ் பட்டி எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்துடும். இப்போ வந்து நான் ஷோல்டரில் மார்க் பண்ணிக்கிட்டேன். மூணு இன்ச்சு ஷோல்டர் இருக்காங்க, ரெண்டே முக்கால் இருக்காங்க, நான் மூணு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் கையளவு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கழுத்து அளவு, இது வந்து முன்பக்க கழுத்தளவு தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கிறோம். இப்போ கழுத்தும் கையும் இருக்குது, முன்பக்க கழுத்து அளவுக்கு தான் நான் நான் நாலாக மடித்து போட்டதில் அப்படியே கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அப்படியே அந்த ஷோல்டரில் ரெண்டாக நம்ம எடுத்து விட்டுட்டு பின்பக்க அளவை நம்ம தனியாக எடுத்துக்கிறோம். பின்பக்க அளவை எடுத்து நல்லா சமமாக மடித்து போட்டுக்கிட்டு நல்லா ஒன்று போல் நீவிக்கிறணும். நீவிக்கிட்டு அளவு ப்ளவுஸ் எடுத்து மேலே போட்டுக்கிட்டேன் பாருங்கள். போட்டு இந்த கீழே உள்ள அந்த அளவுக்கு நம்ம ஒரு லைன் கொடுத்துருவோம். ஏன்னா அது வந்து பட்டி மடிக்கிறதுக்காக ப்ளவுஸோட தச்சு முடிய வர்ற அளவு. அப்புறம் பின்பக்கம் வந்து கழுத்து கொஞ்சம் அகலமாக இருப்பாங்க இல்லையா, இறக்கமாகவும் இருப்பாங்க. அதுக்காக அவங்களையும் கொஞ்சம் நான் கரெக்டாக அளவு வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இப்போ நான் அளவு ப்ளவுஸை வச்சு பார்க்கும்போது நம்ம கட்டிங் பண்ணதுலேருந்து பார்க்கும்போது பாருங்கள் கரெக்டாக இருக்காங்க. இதெல்லாம் மடித்து தைக்கிறதுக்கு இப்போ வந்து நம்மளுக்கு பின்பக்க அளவு ரெடி ஆயிருச்சு. அப்புறம் முன்பக்கத்தோட அளவுக்கு வந்து நம்ம அளவு ப்ளவுஸ் எடுத்து ஷோல்டர்லேருந்து அளவு எடுக்கிறோம். அந்த மூணு டாட் போடுவோம் இல்லையா, அந்த பட்டி பக்கம் வர்ற டாட்டுக்கு நம்ம அளவு எடுக்கிறோம். அளவு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இஞ்சி டேப்லேருந்து பார்க்கும்போது ப பதினொன்னே முக்கால் இருக்குது. இப்போ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கிட்டு கீழே வந்து நம்ம தையலுக்காக கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்கிட்டோம். அப்புறம் மூணாவது கொக்கியிலையும் நாலாவது கொக்கிக்கும் இடையில நம்ம கழுத்தளவுலேருந்து எடுத்துக்கிட்டோம் பாருங்கள். முன்பக்க கழுத்தளவுலேருந்து எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் இடுப்பு, ஆம்கோல் சைடு இடுப்பு வருது இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். அப்புறம் கவர் தட்டுக்கும் மார்க் பண்ணிக்கிட்டோம். அப்படியே ஒரு லைன் கொடுத்துக்கிட்டோம். இப்போ நாலு இன்ச்சு தான் அந்த கிராஸ் பட்டிக்கு நம்மளுக்கு நாலு இன்ச்சு தான் வரணும். நாலு விரக்கடை தான். அப்போல்லாம் வந்து கையோட அளவு விரல் இருக்குது பாருங்கள், அந்த விரலை வச்சு தான் அளவெடுப்பாங்க. இப்போ நம்ம இஞ்சி டேப்பை வச்சே எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் அந்த டாட் போடுறதுக்காக ரெண்டே முக்கால் வச்சு டாட் போடுறதுக்காக அப்புறம் ஆம்கோல் சைடு அந்த இடுப்பு பக்கம் வர்ற பக்கமும் நம்ம கோடு போட்டுக்கிட்டோம். அப்புறம் இந்த மூணு டாட் போடுவோம் இல்லையா, அதுக்காக நெஞ்சுப்பட்டி பக்கம் வர்ற டாட்டுக்கு ஒரு மூணு இன்ச்சில் நம்ம ஒரு டாட் போட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் கையோட ஆம்கோல் வருது இல்லைங்களா, கையோட அளவில் வந்து நம்மளுக்கு இந்த கவர் தட்டு எடுத்துருக்கோம் பாருங்கள், அதுலேருந்து ஒரு மார்க் போட்டுக்கிட்டோம். இப்போ நம்ம அப்படியே கிராஸாக நம்ம கட் பண்ணிக்கிற வேண்டியதுதான். இப்போ முன்பக்க அளவும் நம்ம வந்து வெட்டிக்கிட்டோம். லைட்டாக அந்த கவர் தட்டை குடஞ்சி வெட்டி எடுத்துக்கிறோம். அப்போ தான் ஜாக்கெட் வந்து நல்லா ஸ்டிஃபாக நம்மளுக்கு தைக்கும்போது இது லூஸ் இல்லாமல் இருக்கும். இப்போ பின்பக்க அளவும் முன்பக்க அளவும் வெட்டியாச்சு. அதுக்கப்புறம் இந்த கிராஸ் பட்டி இருக்குது பாருங்கள், அந்த கிராஸ் பட்டிக்கு நான் வந்து நாலு கிளாத்தாக வச்சுக்கிட்டேன். நாலு கிளாத்தாக வச்சு ப அளவு ப்ளவுஸில் இருக்க பட்டி அளவாக அப்படியே எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தாங்க நான் வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து அஞ்சு இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். தச்சு முடிய அப்போ தான் நம்மளுக்கு உள்கூட அளவில் வந்து நம்மளுக்கு மூணு இன்ச்சு வருவாங்க. தச்சு முடிய ப்ளவுஸோட அளவுக்கு கரெக்டாக இருக்கும். அப்படியே நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம கட் பண்ணிக்கிறோம். இதுதான் பட்டி. இந்த மாதிரி ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம பட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவை பார்க்கும்போது கொஞ்சம் கூட குறைச்சி வந்துச்சு, அதனால நான் இன்னொரு தடவையும் கட் பண்ணிக்கிட்டேன் பாருங்கள். இப்போ கட் பண்ணியாச்சு. இந்த வந்து நம்மளுக்கு வந்து இடுப்பு பக்கம் வர்ற பக்கத்துக்கு நம்ம அர்க்காத் பண்ணி வச்சுக்கிட்டோம் பாருங்கள். இப்போ சூப்பராக ஒரு ப்ளவுஸ் நம்ம வந்து அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம கட் பண்ணிக்கிட்டோம். ஃப்ரண்ட்டு பேக்கு கையின்னு கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அளவு ப்ளவுஸோடு நம்ம சுற்றி வச்சுருக்கோம் பாருங்கள். இது மாதிரி ரொம்ப ஈஸியான மெத்தடில் நீங்களும் கற்றுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, thanks. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.